Hi friends, welcome to Shobana's Needle Studio. இந்த வீடியோவில் நம்ம நெட் எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து Net Cloth வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். அதை வந்து டபுள் லேயராக வந்து நான் மடித்து அதுக்கப்புறமா வந்து நான் கீழே வந்து ட்ரா பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ அதில் வந்து கரெக்டாக வச்சுக்கிறோம். வச்சுட்டு இந்த பின்னை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ கரெக்டாக வந்து கிளாத்தும் அந்த நெட் கிளாத்துமே வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகணும். ஓகேவா? அதே மாதிரியே வந்து நல்லா சுற்றி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்துலேயே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நெட் கிளாத்து, ஸோ சுருக்கம் வந்து நிறைய வரும் இல்லையா? அதனால் நான் கை வச்சு தேய்க்கிறேன்ல அந்த கிளாத்தை, அதே மாதிரியே தேய்ச்சி விட்டு தான் நீங்கள் வந்து இந்த பின்னை வந்து சுற்றி பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இதை வந்து ஃபுல்லாக வந்து பின் பண்ணதுக்கப்புறமா எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். சுற்றி வந்து நான் ஃபுல்லாக பின் பண்ணிட்டேன். ஓகேவா? சுருக்கம் இல்லாமல் வந்து பின் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து ஜரி த்ரெட்டால் 2 லைனுக்கு வந்து நான் செயின் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கிறேன். சரிங்களா? செயின் ஸ்டிச் வந்து கொஞ்சம் ஸ்மால் சைஸாக தான் கொடுக்கணும், ரொம்ப லாங் சைஸில் வந்து கொடுக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ ஸ்மால் சைஸில் ஜரி த்ரெட்டை வச்சு நம்ம வந்து செயின் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கிறோம். ஓகேவா? இதை சுற்றியும் வந்து எப்படி கொடுக்கணுங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டிச் வந்து எப்படி போடுறதுங்கிறது நம்மளுடைய சேனலில் இருக்கும். அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா Net Cloth வச்சு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரியே வந்து ஃபுல்லாக வந்து நம்ம ஜரியால் செயின் ஸ்டிச் போட்டுக்கிறோம். ஓகேவா? Net Cloth வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம பாட் நெக்குக்கு தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இதே மாதிரியே வந்து நம்ம ஸ்டிச்சஸை வந்து போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறோன்னா அந்த கீழே வந்து ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அதில் வந்து கரெக்டாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம வந்து ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ கிளாஸில் சேர இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸ் வந்து 3 month course, basic to advance ரெண்டுமே வந்து நம்ம பண்ணுவோம். 2 ப்ளவுஸ் வந்து பண்ணி காட்டுவோம். ஓகேவா? சர்டிஃபிகேட்டும் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், மேலே லாங்காக வந்து கொண்டு வந்துட்டேன். அந்த ஷார்ப் வந்து கரெக்டாக இருக்கணும். ஓகேவா? அந்த ஷார்ப்னஸ் வந்து கரெக்டாக இருந்தால் தான் வந்து நமக்கு அந்த நெக் வந்து கரெக்டாக வரும். ஓகேவா? இப்போ பாருங்கள், அந்த கீழே வந்து நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா? அதுலேயுமே வந்து நம்ம செயின் ஸ்டிச் போட்டுக்கணும். செயின் ஸ்டிச் வந்து போட்டதுக்கப்புறமா வந்து நாட் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். சரிங்களா? நாட் வந்து எப்படி கொடுக்கறதுங்கிறது நம்ம சேனலில் இருக்கும். அந்த வீடியோ வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து 2 லேயருக்கு செயின் ஸ்டிச் வந்து நம்ம கொடுத்துட்டோம். சரிங்களா? அது கொடுத்ததுக்கப்புறமா வந்து கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். ஸோ கட்டர் வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். ரொம்ப ஷார்ப்பாக உள்ள கட்டர் வந்து எடுக்காதீங்க.
ஸோ லாங் கத்திரிக்கோலும் வந்து எடுக்காதீங்க, ஓகேவா? ஏன்னா பிகினராக இருக்கும்போது கட் பண்ணும்போது நமக்கு கிளாத் வந்து கட் ஆகிடுச்சின்னா கஷ்டம், சரிங்களா? அதனால் இந்த மாதிரியே வந்து ஸ்லோவாக ஷார்ப்னஸ் வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. நெட்டட் கிளாத் வந்து ரெண்டு லேயராக வச்சு தான் ஸ்டிச் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு லேயரும் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். நான் வந்து உங்களுக்கு டபுள் லேயராக வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத காமிச்சிருக்கேன், ஓகேவா? ஸோ இதே மாதிரி தான் வந்து ஃபுல் நெக்குமே வந்து நம்ம கட் பண்ணணும். இதோடைய பேக் சைடும் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கணும். இந்த ஸ்டிச்சஸ் வந்து டபுள் லேயருக்கு ஸ்டிச் போட்டதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் நெட் கிளாத்தை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஜிக்ஸாக் ஸ்டிச் வந்து இதில் போட்டுக்கணும், சரிங்களா? ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இதோடைய பேக் சைடில் வந்து நான் ஒரு நீடில் வச்சு அந்த ஒயிட் கலர் கிளாத்தை மட்டும் வந்து நான் எடுக்கிறேன், ஓகேவா? ஸோ அந்த ஒயிட் கலர் கிளாத்தை மட்டும் வந்து நீங்கள் கரெக்டாக அந்த நீடில் வச்சு சின்னதாக ஒரு ஹோல் மாதிரி போட்டுக்கோங்க, ஓகேவா? ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து கத்திரிக்கோலோ இல்லை கட்டரோ வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணணும், சரிங்களா? இது வந்து கொஞ்சம் ஸ்மால் சைஸாக எடுத்திருக்கேன், நீங்கள் கொஞ்சம் லாங்காக வந்து எடுத்துக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய நெட் கிளாத் வந்து மாட்டாத அளவுக்கு பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ மேலே இருக்கக்கூடிய ஒயிட் கிளாத்தை மட்டும் வந்து கரெக்டாக வந்து நம்ம எடுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கீழே இருக்கக்கூடிய நெட்டு வந்து டேமேஜ் ஆகாது. சப்போஸ் வந்து நெட் கிளாத் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வேறு நெட்டு வச்சு தான் ஒர்க் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம லாங்காக வந்து கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா பாருங்கள், நான் கட்டர் வச்சு அந்த கிளாத்தை வந்து பொறுமையாக பிடிச்சி ஸோ அந்த முனையில் மட்டும்தான் நம்ம வந்து வச்சு கட் பண்ணணும், ஓகேவா? கட்டரை வந்து ஃபுல்லாக அந்த கிளாத்துக்குள்ளே விடக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட் பண்ணணும். நான் எப்படி கட் பண்ணுறேங்கிறத நீங்கள் பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியாது. ஸோ வீடியோ வந்து பொறுமையாக தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாவே நீங்கள் நெட் கிளாத் வந்து அட்டாச் பண்ணுறது வந்து கற்றுக்கலாம், ஓகேவா? ஸோ இதே மாதிரியே பொறுமையாக வந்து கட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஃபுல்லாக கட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பேக் சைடில் இருக்கக்கூடிய செயின் ஸ்டிச் வரையும் வந்து நீங்கள் போகாதீங்க. கொஞ்சம் கிளாத்தை வந்து விட்டே நீங்கள் கட் பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா அது வரையும் போனீங்கன்னா நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டிச்சஸுமே வந்து கட் ஆகிடும், சரிங்களா? அதனால் வந்து ஒரு நூல் அளவுக்கு வந்து கேப் வந்து விட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணுங்கள். இதை ஃபுல்லாக கட் பண்ணினதுக்கப்புறமா அந்த சைடில் இருக்கக்கூடிய ஒயிட் கலர்லாம் தெரியாத அளவுக்கு நான் ஒரு டிப்ஸும் சொல்கிறேன். ஸோ அதுவும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து கரெக்டாக வரும், சரிங்களா?
ஸோ இதே மாதிரியே பொறுமையாக வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக கட் ஆகும். ஒரு 2-3 டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் கரெக்டாக வரும். எடுத்ததுமே வந்து ப்ளவுஸில் வந்து பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நெட் ப்ளவுஸ்லாம் வாங்கி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரியே வந்து நம்ம ஃபுல்லாக கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணதுக்கப்புறமா அந்த சைடில் பாருங்கள், நமக்கு வந்து ஒயிட் கலர் கிளாத் வந்து தெரியுது இல்லையா? அதில் வந்து அந்த ஸ்டிச்சஸ் போட்டிருக்கேன்ல, 2 செயின் ஸ்டிச், அது மேலே வந்து நான் ஃபேப்ரிக் க்ளூ வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இதை வந்து நல்லா அப்ளை பண்ணினதுக்கு அப்புறமா வந்து இது ஒரு டிப் தான். ஸோ இதையுமே வந்து நீங்கள் ஃபுல்லாக பண்ணக்கூடாது. ஓகேவா? ப்ளவுஸ் வரையும் இதே மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. இது ஜஸ்ட்டு பிகினருக்கான டிப்ஸ் மட்டும்தான். ஓகேவா? இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா, ஸோ அந்த சுற்றி இருக்கக்கூடிய ஒயிட் கலர் கிளாத்தெல்லாம் அந்த ஃபேப்ரிக் க்ளூ மேலே வந்து நம்ம அப்படியே அந்த கிளாத்தை வந்து டிப் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ நல்லா வச்சு தேய்ச்சி விட்டுறோம். தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா நமக்கு மேலே வந்து எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். ஸோ மேலே வந்து நமக்கு அடியில் இருக்கக்கூடிய கிளாத் வந்து தெரியாது. அதுக்கான டிப்ஸ் தான் இது. இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் மேல் பக்கமாக வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ அந்த ஒயிட் கலர் வந்து நமக்கு தெரியவே இல்லை. மறுபடியும் பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஜிக்ஸாக் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறோம். ஸோ சரியால் தான் ஜிக்ஸாக் ஸ்டிச் வந்து போடணும். வேறு த்ரெட்டு வச்சு போடாதீங்க. ஜரி த்ரெட்டை வச்சே வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி ஜிக்ஸாக் ஸ்டிச் வந்து நீங்கள் ரொம்ப லாங்காக போடக்கூடாது, ரொம்ப கிட்ட கிட்ட தான் போடணும். அப்போ தான் வந்து நெருக்கமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து கிட்ட கிட்ட தான் போடணும். இதே மாதிரியே வந்து இது ஃபுல்லாகவே ஜிக்ஸாக் வந்து போட்டுக்கோங்க. ஸோ நம்ம கிளாஸில் சேர இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக வந்து நம்ம ஜிக்ஸாக் ஸ்டிச்சை வந்து போட்டதுக்கப்புறமா அதை சுற்றி வந்து நம்ம என்ன ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ சுகர் பீடு வந்து நம்ம கொடுப்போம். ஓகேவா? எனக்கு பாருங்கள், நான் மேலே வந்து அந்த ஜிக்ஸாக் ஸ்டிச் வந்து போடுறேன் இல்லையா? ஸோ அதில் வந்து நம்ம அட்டாச் பண்ண கிளாத்து வந்து லைட்டாக தெரியுது. ஓகேவா? ஸோ நெட் கிளாத்து வந்து லைட்டாக தெரியுது. ஏன்னா நம்ம கொஞ்சம் விட்டு தானே கட் பண்ணணும், ரொம்ப ஒட்டி கட் பண்ணாமல் கேப் விட்டு தான் நம்ம வந்து கட் பண்ணணும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கவர் பண்ணுறதுக்காக சுகர் பீடை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ஓகேவா? சுகர் பீடும் வந்து நம்ம கொடுக்கலாம், இல்லை ஸ்டோன் ஒர்க்கும் வந்து நம்ம கொடுக்கலாம். ஓகேவா? நீங்கள் ஒரு ப்ளவுஸ் பண்ணும்போது அந்த ப்ளவுஸில் இருக்கக்கூடிய டிசைன்ஸை வந்து கஸ்டமர் காமிச்சு போட்டு தர சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி தான் வந்து ஒர்க் பண்ணணும். அதில் என்ன மாதிரி இருக்குங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக வந்து நீங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த மேலே இருக்கக்கூடிய பிசுறுலாம் வந்து தெரியாது. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக வந்து பண்ணினதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து ஜிக்ஸாக் ஸ்டிச்சை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கண்டினியூ பண்ணணும். சரிங்களா? ஸோ மேலே ஃபுல்லாகவுமே வந்து நம்ம போட்டுக்கணும். இதை பண்ணினதுக்கப்புறமா சுகர் பீடு ஸ்டிச் வந்து நம்ம பண்ணணும். சரிங்களா? இதோடைய அவுட்புட் வந்து எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக காட்டுறேன். ஸோ ஃபுல்லாகவுமே வந்து நம்ம காமிச்சிருக்கோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே என்ன விஷயம் இருக்குங்கிறதே உங்களுக்கு தெரியாது இல்லையா?
ஸோ இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம சுகர் பீடை வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறோம். சுகர் பீடு வந்து ரெண்டு ரெண்டு சுகர் பீடாக தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸோ 3 4ன்னு வந்து ஸ்டிச் பண்ணாதீங்க. ரெண்டு ரெண்டு சுகர் பீடாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரேமை விட்டு கிளாத்தை எடுத்ததுக்கப்புறமா பீட்ஸ்லாம் வந்து மேலே தூக்கிட்டு இருக்காது இல்லையா? அதனால தான் வந்து 2 பீடு வச்சு ஸ்டிச் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஸோ இதுக்கு வந்து நார்மல் மிஷின் த்ரெட்டு தான் வந்து எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ காட்டனில் இருக்கக்கூடிய நார்மல் மிஷின் த்ரெட்டை எடுத்து சுகர் பீட்ஸை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ஸோ இதில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இதோடைய ஃபுல்லுத்துலேயுமே வந்து நம்ம சுகர் பீடை வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ஸோ சுகர் பீடு வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்குது. நமக்கு மேலே தெரியக்கூடிய அந்த நெட் கிளாத்தோடைய அந்த பிசுறுலாம் வந்து நமக்கு தெரியல இல்லையா? ஸோ இதே மாதிரி தான் நம்ம பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு நடுவில் வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா ஃபேப்ரிக் க்ளூ வச்சு க்ளூ வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ க்ளூவை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டோம். இது வந்து ரேண்டமாக வந்து அங்கங்கன்னு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இதை அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஸ்டோனை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இதுக்குள்ளே வந்து ஸ்டோன் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நான் நீடிலோடைய பேக் சைடை வந்து அந்த க்ளூவில் அப்படியே டிப் பண்ணிக்கிறேன். டிப் பண்ணிவிட்டு அந்த ஸ்டோனை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ நீடில் வச்சு எங்களால் ஸ்டோன் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியல அப்படின்னா ஸ்டோரில் வந்து இதுக்கான ஒரு பென் மாதிரி வந்து விற்கிது. ஸோ அதுவுமே வாங்கி நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது வரையும் அந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணலை. ஸோ இந்த மெத்தடை தான் நான் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ இதோடைய ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத. இப்போ வந்து இந்த ஸ்டோனை ஃபுல்லாக வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நெட் கிளாத் வந்து எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? இதில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இதோடைய ஃபைனல் அவுட்புட்டு. இப்போ பாருங்கள், கீழே வந்து நம்ம கை வச்சதுமே கரெக்டாக வந்து தெரியுது இல்லையா? ஸோ 2 லேயர் வச்சு எப்படி நம்ம நெட் கிளாத்தை அட்டாச் பண்ணுறதுங்கிறத பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.